இயக்குனர் ஏ அகஸ்டின் பிரபு எழுதி இயக்கி இருக்கும் திரைப்படம் சாதுர். இந்த படத்தை ராம் மணிகண்டன் தயாரித்திருக்காரு. இதுல அமர் ரமேஷ், அஜித் விக்னேஷ், தாமோதரன், ஜீவா ரவி, பாய்ஸ் ராஜன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. படத்திற்கு ஆதர்ஷ் சந்திரசேகரன் இசையமைத்திருக்காரு. சாதுர் படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
வச்சுக்கிறேன். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1200 VFX shot இருக்குது. ஸோ ஒன்று ஒன்று, அதாவது ஒரு நார்மலாக ஒரு சின்ன, ஆக்சுவலி ஒரு சின்ன படம் பார்க்கும்போது ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன். இது என்னோடய பெர்ஸ்பெக்டிவில் சொல்கிறேன். என்னென்னா, ஃபஸ்ட்டு நான் மணி பிரதர்கிட்ட கதை சொல்லும்போது ரெண்டு கதை சொல்லியிருந்தேன். ஒன்று ஒரு அப்பார்ட்மெண்ட்லேயே நடக்கிற மாதிரி ஒரு க்ரைம் த்ரில்லர் மாதிரி சொல்லியிருந்தேன். இன்னொன்று இந்த சதுர் படத்தை தான் சொல்லியிருந்தேன். சாரி, எனக்கு கொஞ்சம் நர்வஸ், தப்பாக எடுத்துக்க வேண்டாம். ஸோ சதுர் படம் சொல்லியிருந்தேன். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, இந்த பட்ஜெட் எல்லாம் இது பண்ண முடியாது, ஸோ இது வேண்டாம், அந்த அப்பார்ட்மெண்ட்டில் நடக்கிற அந்த ஸ்கிரிப்ட் நல்லா இருக்குது, கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, அதை பண்ணலாம் அப்படின்னு. நான் என்ன சொன்னேன், இல்லை இதை பண்ணலாம், இப்போ அப்பார்ட்மெண்ட் ஸ்கிரிப்ட் நல்லா இருக்குது, கண்டென்ட் நல்லா இருக்குது, இதுவும் கண்டென்ட் நல்லா இருக்குது. பட் என்னென்னா, என்ன தான் கண்டென்ட் இருந்தாலும் தேட்டருக்கு வரணும்னு நினைக்கிறோம். தேட்டருக்கு வரும்போது ஆடியன்ஸ் கொஞ்சம் எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா என்னோடய ஃப்ரெண்டு ஒரு கான்வர்சேஷனில் கூட பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, டேய் சின்ன படமாக இருக்கும்போது அதை ஃபோனில் பார்த்துக்கலாம், இல்லை வந்து தமிழ் ராகஸில் அவனே சொல்கிறான், தமிழ் ராகஸில் பார்த்துக்கலாம், நம்ம வர்றதே வீக்லி ஒரு டைம் தேட்டருக்கு, அதை ஒரு கமர்ஷியலாகவோ என்டர்டெயின்மெண்ட்டாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுது. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பர்ஸ்பெக்டிவ் இருக்குது. கண்டென்ட் இருக்கிற சமயத்தில் அட் சேம் டைம் கொஞ்சம் விஷுவலாக சம்திங் புதுசாக ஏதாவது ஆடியன்ஸ் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம கொடுக்கலாம். இது என்னோட பெர்ஸ்பெக்டிவ், எதுவும் யாரும் தப்பாக எடுக்க வேண்டாம். ஸோ அதுதான் அவர்கிட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி பண்ணலாம், நம்ம தேட்டருக்கு வர வைக்கிறேன்னு நினச்சா மட்டும் பத்தாது, ஏதாவது சம்திங் டிஃப்ரெண்ட்டாகவும் பிரம்மாண்டமாக ஏதாவது பண்ணலாம். ஆனால் பட்ஜெட்டில் ஒரு பட்ஜெட் சொல்லியிருந்தேன், அவர் நல்ல பட்ஜெட் கொடுத்தாரு. பட் இருந்தாலும் நம்ம நினச்சதை அதை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு பைலட் மாதிரி எடுத்தேன். அந்த பைலட் எடுத்து அவர்கிட்ட காட்டும்போது அவர் கான்ஃபிடென்ட் ஆகிட்டார். ஏன்னா நிறைய பேர் அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, அதெல்லாம் முடியாது, அவன் பாட்டுக்கு வேர்ல்டு வாருன்னு சொல்கிறான், ஆள் கடலுக்குள்ளே போகிறேன்றான், ஃப்ளைட் சென்டர்னு சொல்கிறான், ஃப்ளைட்டு காணாமல் போகுது சொல்கிறான், ஒரு அபாண்டன் ஹவுஸ்க்குள்ளே ஸ்டண்ட்டுன்னு சொல்கிறான், இதெல்லாம் யாரும் பண்ண முடியும் அப்படின்னு எல்லாரும் அவங்ககிட்ட சொல்லும்போது அவரும் லைட்டாக டவுட் ஆனாலும் அந்த பைலட்டை பார்த்ததுக்கப்புறம் அவர் ரொம்ப நம்ப ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் நான் எடுக்கிற மேக்கிங்லாம் பார்க்கும்போது அவரே மேலும் கீழே பார்ப்பார், இவன் உண்மையாகவே இதை எடுக்கிறானா, இதை கரெக்டாக வருமா, ஏதோ உட்காந்து காருக்குள்ளே ஏதோ பண்ணிட்டு இருக்கானுங்க, இவன் ஏதோ பெரிய ஃபேக்ட்ரின்றான், அந்த ஃபேக்ட்ரிக்குள்ளே இப்படின்றான் அப்படின்றான், ஒன்றுமே இல்லை. இதை என்னை ஒரு டைம் கூப்பிட்டு கேட்டார், என்னங்க நிறையா ஒரு விதமாக சொல்கிறீங்க, ஃபேக்ட்ரிக்குள்ளே ஸ்டண்ட்டு, ஒரு அபாண்டன் இது, அதுவும் கார் சேசிங் ரோட்லேயே பண்ண முடியாது, நீங்கள் ஒரு ஃபேக்ட்ரிக்குள்ளே பண்ணன்றீங்க எப்படி? இல்லை சார், சிஜி தான், பட் உங்களுக்கு விஷுவலாக பார்க்கும்போது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட அவுட்டு காட்டும்போது தான் நம்புறேன். ஏன்னா நிறைய பேர் அவர்கிட்ட அதை சொல்லுவாங்க. Apart from அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கிட்டத்தட்ட 1250 VFX shots இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு அபாண்டன் ஹவுஸ், ஒரு ஃபேக்ட்ரிக்குள்ளே ஒரு கார் சேசிங் இருக்குது. கண்டிப்பாக அது எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய கடலுக்கு நடுவில் ஒரு விஷயம் எடுக்கணும். அதுக்கு நாங்கள் ப்ராக்டிக்கலாக போனோம், அது எங்களால் பண்ண முடியல. ஸோ அதனால் ஃபுல் ஓஷன்ஸ் எல்லாத்தையும் சிஜியாக பண்ணி அதில் ஒரு செக்டார் மாதிரி டிசைன் பண்ணி, இப்போ நீங்கள் இதில் ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க மரியானா ட்ரென்ச், அது எல்லாமே ஃபுல் சிஜியில் பண்ணி, ஸோ அதுவும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த படத்தில் 2 கார் சேஸ் இருக்குது. நான் கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ரசிக்கிற மாதிரி இருக்கும். அது போக ஒரு ஃப்ளைட் கிராஷ் அந்த மாதிரி ஒரு சீனை முதல் டைம் ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ நிறையா விஷயம் புதுசாக ட்ரை பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் வந்து இந்த படத்தில் வந்து ஹிஸ்டாரிக்கல் போர்ஷன் வருது. 50, அதாவது 12 மினிட்ஸ் வருது. இந்த 12 மினிட்ஸும் ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி என்னென்னா பாகுபலி மாதிரிலாம் நம்மளால் பண்ண முடியாது. பட் இருந்தாலும் ஒரு சின்ன டச் கொடுப்போம். தேட்டரில் ஆடியன்ஸ் வர்றாங்க, அவங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி அதெல்லாம் கொடுக்கணும். ஒவ்வொரு சீனையும் நம்ம பார்த்து பார்த்து பண்ணோம். அதுக்கப்புறம் அவங்க மார்க் போட்டுக்கிட்டோம். ஸோ ட்ரை பண்ணலாம்னு சொல்லி ஒரு சின்னதாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஹிஸ்டாரிக்கல் போர்ஷன் ஒரு 10 to 12 minutes இருக்குது. அது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். நாங்கள் முடிஞ்ச அளவு நல்லா ட்ரை பண்ணியிருக்கோம். வித்தியாசமாக நிறையா விஷயம் பண்ணியிருக்கோம் விஎஃப்எக்ஸில். ஸோ நீங்கள் பார்த்துட்டு உங்கள் சப்போர்ட் சொல்லணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதர்ஷ் சந்துரு. ஏன்னா விஎஃப்எக்ஸ் என்ன தான் பண்ணாலும் சினிமோட்டோகிராஃபரோட ஒத்துழைப்பு கண்டிப்பாக வேணும். ஏன்னா லைட்டிங்லேருந்து ஷேடோ, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது எல்லாம் ஒரு கேமராமேனும் ஒரு விஎஃப்எக்ஸ் ஆர்டிஸ்ட்டும் சேர்ந்தால் தான் அது கரெக்டாக வந்து அதோட அவுட்புட் வரும். அதுக்கு வந்து மிஸ்டர் சந்துரு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். ஈகோ இல்லாத மனுஷன். ஏன்னா நிறையா ஷாட் நானே வந்து கேமரா நோண்டிட்டு இப்படிலாம் வைப்பேன். வேறு கேமரா வந்தால் கையை வெட்டிடுவாங்க. பட் அவர் வந்து அப்படிலாம் பண்ண மாட்டார். என்ன வேணும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டு ஒன்றும் பொறுமையாக இருந்து என்னோடய விஷயம் என்னென்னு பொறுமையாக கேட்டு அதுபடி எனக்கு ஏற்ற மாதிரி எடுத்து கொடுப்பாரு. அது போக அவரும் நிறையா விஷயம் ஷார்ட்ஸ் எல்லாம் நல்லா அழகாக எடுத்து கொடுப்பாரு. ஏன்னா நீங்கள் பார்க்கும்போது நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும். விஎஃப்எக்ஸோட சினிமோட்டோகிராஃபியில் நிறைய இடத்துல ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். ஸோ அந்த கிரெடிட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மிஸ்டர் சந்துருவை தான் போய் சேரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதர்ஷ் சந்திரசேகர். ஆதர்ஷ் வந்து இந்த படத்தில் மியூசிக் உண்மையாகவே ரொம்ப நல்லா பண்ணியிருக்க. அப்படி நீங்கள் பார்க்கும்போது அதை கண்டிப்பாக நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிப்பீங்க. ஏன்னா நான் கேட்குறது எல்லாமே ரொம்ப ஹை லெவலில் கேட்பேன். ஆனால் கொடுக்குறது மட்டும் தான் கொடுப்பேன். பட் இருந்தாலும் அவன் அதுக்கெல்லாம் இது பண்ணாமல் நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேனோ என்னோடய எக்ஸ்பெக்டேஷனை தெரிஞ்சு நான் நிறைய டைம் மாற்றிக்கிட்டே இருப்பேன். எனக்கு இது பிடிக்கல, டியூன் பிடிக்கல, டியூன் பிடிக்கல, டியூன் பிடிக்கலன்னு சொல்லுவேன். ஆனால் ஒவ்வொரு டைம் பொறுமையாக இருந்து நான் எவ்வளோ கரெக்ஷன் சொன்னாலும் அவ்வளோ கரெக்ஷனே கேட்பான்.
அவங்ககிட்ட இது வரைக்கும் நான் ஒரு 2 இயர்ஸில் எவ்வளவோ கரெக்ஷன் சொல்லியிருக்கேன். எல்லாத்தையும் இருந்து பொறுமையாக அந்த படத்துக்கு நல்ல மியூசிக் கொடுத்த மிஸ்டர் ஆதர்ஷ் சந்திரசேகருக்கு இந்த நேரத்தில் நான் thank பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்தபடி இந்த படம் உருவாகிறதுக்கு, சதுர் உருவாக முதல் முக்கிய காரணம் என்னோட ப்ரொடியூசர் ராம்சந்தர், சாரி மிஸ்டர் ராம் மணிகண்டன், அவருக்கு இந்த நேரத்தில் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கடுத்து இந்த படம் உருவாக ரொம்ப முக்கிய காரணம் என்னோட பிரதர்னே சொல்லலாம், அமர் ரமேஷ். அவர் தான். அவரால் தான் இன்னும் இந்த படம் ஒரு படி மேலே வந்துச்சு. ப்ளஸ் என்னோட கூட இருந்த ஆர்டிஸ்ட் அஜித்தும் சும்மா சொன்னது, he is a vibrant person. எப்பயுமே துரு துருன்னு அந்த ஷூட்டிங்கில் என்னன்னாலும் எப்படி சொல்கிறது, அவனோட பெர்ஃபார்மன்ஸ்லேருந்து A to Z நல்லா பண்ணியிருப்பான், நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்கான். அதுக்கடுத்து ஒரு நிமிஷம், தாமோதரன், சாரி எனக்கு அந்த பேர் வந்து டக்குன்னு வரமாட்டேங்குது, ரெகுலராக கூப்பிட்றனால. தாமோதரன் வந்து கிங் பொசிஷன் பண்ணியிருக்கேன். அப்படி ஃபஸ்ட்டு அவரை பார்க்கும்போது நான் கிங் பண்ணுவாரா அப்படின்னு ஒரு டவுட்டில் தான் இருந்தேன். ஃபஸ்ட்டு நான் பார்த்துட்டு வர சொல்லிட்டு இல்லை நீங்கள் வேண்டாம் அப்படின்ற மாதிரி நான் முடிவு பண்ணேன். பட் அந்த பையன் இருந்து இல்லை எப்படி நான் வரணும்னு சொல்லி கேட்டான். நான் சொன்னேன் இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் பாடியெல்லாம் பில்ட் பண்ணி ஹேர்லாம் நல்லா விட்டு நீ வரணும் அப்படின்னு. அவன் நான் என்ன கேட்டனோ அதே மாதிரி கெட்டப்பை இன்ன வரைக்கும் அவன் வச்சிட்ருக்கான். அதுக்காக அவ்வளோ தூரம் இது மெனக்கெட்டிருக்கான். Then second sorry மெனக்கெட்டிருக்காரு, sorry brother. And then Suriya bro வந்து இந்த படத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு ஆர்கியாலஜிஸ்ட் ரோல் மாதிரி தான் அவரும் பண்ணியிருக்காரு. அவரும் ஒரு நல்ல பர்சன், ஆக்டிங் வைஸ் ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காரு. அவரும் இந்த படம் வர்றதுக்கு ஒரு இது, ஸோ அவருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் எடிட்டர் மிஸ்டர் கார்த்திக் வந்து என்னென்னா எடிட்டிங் டேபிளில் நான் என்ன சொன்னாலும் அதை விடாமல் ஃபாலோ பண்ணி, நான் ஒவ்வொரு நாளும் நான் ஒரு எடிட்டிங் சொல்லிட்டு போனாலும் நீங்கள் போயிட்டு வாங்க, நீங்கள் கேட்குற மாதிரி நான் ஒன்று பண்ணி வைக்கிறேன்னு நான் போகும்போது நான் எதிர்பார்த்தோட 2 மடங்கு நல்லாவே பண்ணியிருப்பார். நீங்கள் பார்த்த ட்ரெய்லர் கட்ஸ் எல்லாமே அவர் தான் பண்ணது. அவர் வந்து ரொம்ப மெனக்கெடாமல் சிம்பிளாக நீட்டாக புரிகிற மாதிரி இருக்கணும், அதனால் எடிட்டிங் பேட்டர்னே அவர் ஒரு வித்தியாசமாக பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாரு, உண்மையாகவே எடிட்டிங் எல்லாமே அவரோட இதுதான், அவர் தான் ஃபுல்லாக பண்ணது. அதுக்கு அடுத்தபடியாக இஷிதா ஷா அவங்க ஒரு சாங் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். அவங்களும் பெட்டராகவே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கடுத்து ஜீவா ரவி சார் வந்து சொன்னார், அவங்க வரும்போது என்னை உண்மையாகவே ட்ரஸ்ட் பண்ணல. நான் ஸ்கிரிப்ட் சொல்லி என்னென்னா நான் எடுக்கிற விதம், ஏன்னா அவர் வரும்போது என்ன சொன்னால் விஎஃப்எக்ஸ்லாம் சொல்கிற கரெக்டாக வந்துருமோ அப்படின்னு ஒரு சந்தேகத்தில் தான் இருந்தார். ஆனால் இப்போ அவர் கண்டிப்பாக நம்புறாருன்னு நினைக்கிறேன். ஆனால் அவர் மாதிரி ஓப்பனாக பர்சனலாக என்னோட குட் பேஜஸில் இருக்கிற ஒரு பர்சன், அதிகமாக பேசலைனாலும் அமர்னாலும் அவருக்கு தெரியாமல் அதிகமாக டிஸ்கஷன் பண்ணுவோம், அது அமருக்கே தெரியும் நல்லா. ஸோ மிஸ்டர் தனஞ்சயன் சார் வந்ததுக்கு மிக்க நன்றி. ஓகே, இதோட நான் போதுன்னு நினைக்கிறேன். ப்ளஸ் சின்னதாக ஒரு சிலர் சொல்லிக்கிறேன். ஃபில்மில் ரொம்ப கஷ்டப்பட்டு விஎஃப்எக்ஸ் இல்லை எல்லாரும் பண்ணுவாங்க கஷ்டப்பட்டு, பட் எங்களோட டீமை வச்சு நாங்கள் ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். ஆடியன்ஸ் எல்லாருமே நீங்கள் எல்லாருமே பார்க்கணும், ஒவ்வொரு சீன்ஸையும் ரசிக்கணும், புது எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கணும், வித்தியாசமாக ஸ்க்ரீன் ப்ளே இந்த மாதிரிலாம் சொல்லணும்னு ஆசையில் ஒரு புது ப்ராடக்ட் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த படத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் கண்டிப்பாக நாங்கள் எல்லாம் மேலே வர முடியும். ஸோ நீங்கள் எல்லாருமே இந்த படத்தை பற்றி உங்களோட நல்ல ஒப்பீனியன் சொல்லி இந்த படம் ஒரு பெரிய சக்ஸஸ் ஆகணும். ஏன்னா எல்லாரும் உழைச்சிருக்காங்க, பட் அட் சேம் டைம் நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை நல்ல விதமாக கொண்டு வரணும். என்னால் முடிஞ்ச அளவு நான் என்னோடய எஃபோர்ட் போட்டிருக்கேன். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணி கொடுங்க. Thank you.